இருக்கா சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி.
உள்ளவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
குடும்பத்துல பிரச்சனை இருக்கா சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி.
பரலோகத்தின் தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
என்ன காரியம்னாலும் இயேசப்பாக்கு நன்றி சொல்லுங்க.
ஹalleluya. நீர் ஒருவரே பெரியவர்.
ஆண்டவரே உங்களால முடியும் ஆண்டவரே, என் பிரச்சனைகளை மாற்ற உங்களால முடியும் ஆண்டவரே, உங்களால முடியும். நீங்க சொல்லுங்க, வாயை திறந்து நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டவர் அப்படியே செய்வாருங்க.
நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
இந்த வியாதியை சுகமாக்க இயேசுவே உம்மால முடியும் ஆண்டவரே.
சர்வ வல்லமை உள்ளவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க உம்மாலே முடியும் ஆண்டவரே.
ஹalleluya.
என் பிள்ளைகளை மாற்ற உம்மாலே முடியும் ஆண்டவரே.
ஆமென்.
என் குடும்பத்துல ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வர உங்களால முடியும் இயேசப்பா.
ஹalleluya. ஆமென். உன் வாயை விரிவாய் தர நன்மை நான் நிரப்புகிற தேவன்.
நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் நம்புறேன். நீங்க சொல்லுங்க.
ஆமென். ஹalleluya. ஒவ்வொருவரும் வாயை விரிவாய் திறப்பீங்க.
யாரெல்லாம் வாயை திறந்து சொல்றீங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டுங்க.
ஆமென். ஆமென்.
வேடிக்கை பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை வேடிக்கையா தான் போகும்.
வாயை விரிவாய் திறங்க. வாயை விரிவாய் திறங்க.
நீங்க வேடிக்கை பார்க்காம உண்மையா ஆண்டவரே இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றின்னு சொல்லிட்டே இருங்க.
நன்மையினால் ஆண்டவர் நிரப்புவார். ஆமென். ஓ ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya.
ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க.
கபாலா ஷாலா ரிகபா.
Thank you Jesus. நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
ரிகபாலா ஷாலா ரகபா ரிகபாலா ஷாலா பாபா.
ஆண்டவரை நோக்கி சொல்லுவோமா? Thank you Jesus.
amen. ஹalleluya.
நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya.
ஹalleluya. Praise Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
நன்றி, நன்றி. ஆமென். ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஹalleluya.
எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க.
நன்றி, நன்றி. ஹalleluya.
உன் வாயை விரிவாய் தர நான் அதை நன்மையால் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
ரிகபாபா. ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஓ லா ஷாலா பா ரா லா ஷாலா ரிகபா.
Thank you Jesus. எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென். ஹalleluya. லா ஷாலா ரிகபா.
Thank you Jesus. நன்றி ஆண்டவரே.
ஓ கர்த்தர் நடத்துல உலாவுகிறார்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஒரு பிரசன்னம். ஆமென்.
ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்குங்க, உங்களை தொடும், உங்களுக்கு விடுதலை உண்டாகும், உங்களுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்.
ஹalleluya. இந்த வளாகம் முழுவதும் அப்பா நிரம்பட்டும் இயேசுவின் நாமத்தில். ஓ ஹalleluya. லா ஷாலா ரிகபா ரிகபா பாபா.
உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தினால மறையுங்கள், இயேசுவின் நாமத்தினால மறை.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஹalleluya. வாயை விரிவாய் திறப்பீங்க.
இயேசுவே உமக்கு நன்றி சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி சொல்லுங்க.
ஆமென். ஆமென். ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி.
Thank you Jesus.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே.
நல்லவரே, ஆமென். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஹalleluya. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஆமென்.